ஒட்டுமொத்தமாக இருந்த, அதாவது ஒட்டுமொத்தமாக நாற்பது வட்டங்களில் இருந்த மின்குமிழ்களின் மொத்த எண்ணிக்கை மூவாயிரத்தி முன்னூற்றி இருபது, மூவாயிரத்தி முன்னூற்றி இருபது. ஆகவே நம்ம என்னென்ன டி பத்து, அதாவது பத்தாம் வட்டத்தில் உள்ள மின்குமிழ்கள் எத்தனைன்னு கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று, பதினைந்தாம் வட்டத்துல அறுபத்தி ஒன்று, இருபதாம் வட்டம் ஐந்தின் மடங்குகளாக தானே அதிகரித்துக் கொண்டு செல்கிறது எண்பத்தி ஒன்று, டி இருபத்தி ஐந்து வந்து நூற்று ஒன்று, டி முப்பது முப்பதாம் வட்டத்தில் உள்ள மின்குமிழ்களின் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஒன்று, டி முப்பத்தி ஐந்து நூற்று நாற்பத்தி ஒன்று, டி நாற்பது நாற்பது வட்டங்களில் உள்ள நாற்பதாவது வட்டத்தில் உள்ள மின்குமிழ்களின் எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு கண்டுபிடித்தோம். இவை அனைத்தையும் கூட்டும் போது நமக்குரிய விடை எழுநூற்று ஏழு அப்படின்னு வந்தது. இந்த எழுநூற்று ஏழு தான் இங்கே இருக்கிற மஞ்சள் நிற மின்குமிழ்களின் எண்ணிக்கை, மஞ்சள் மின்குமிழ்களின் எண்ணிக்கை. இப்போ ஒட்டுமொத்த பெருமானத்துல யார் இருக்கிறா? மஞ்சளும் இருக்கிறாங்க. இதுல வந்து மஞ்சளும் இன்க்ளூடட் ஆகி இருக்கு, ரெட்டும் சிவப்பும் இருக்கு. ஆகவே சிவப்பு மின்குமிழ்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா ஒட்டுமொத்த பெருமானம் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபது, இதிலிருந்து எழுநூற்றி ஏழை கழிக்க வேண்டும். கழிக்கும் போது இந்த எண்கோளத்தில் உள்ள சிவப்பு நிற மின்குமிழ்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி அறுநூற்று பதிமூன்று என கண்டுபிடிக்கலாம். இதுதான் இந்த எண்கோளத்தில் உள்ள, அதாவது இந்த வட்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க தானே, இந்த மாதிரி அந்த அலங்காரத்தில் உள்ள ஒவ்வொரு வட்டங்கள் ஆரம்பத்திலிருந்து நாற்பது வட்டங்கள் இருக்க மஞ்சள் மின்குமிழ்களின் மொத்த எண்ணிக்கை எழுநூற்றி ஏழாகவும், மொத்தத்திலிருந்து மஞ்சள் மின்குமிழ்களின் எண்ணிக்கையை கழிக்கும் போது சிவப்பு மின்குமிழ்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி அறுநூற்று பதிமூன்றாகவும் அமையும். இவ்வாறுதான் இதற்குரிய விடை கண்டுபிடிக்க வேண்டும்.